Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் சித்திரை கனி காணுதல் நிகழ்ச்சிக்கு என்னென்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் எந்திரிச்சு பார்க்குற மாதிரி ஒரு பொதுவான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. வீட்டில் ஹால், பூஜை அறைன்னு சொல்லிட்டு நீங்கள் பொதுவான இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. இடம் சூஸ் பண்ணும்போது நம்ம கண்ணாடி வைக்கும்போது ஆப்போசிட்டில் வேறு எந்த பொருளும் இல்லாத மாதிரி கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லதாக இருக்கும். நான் பெரிய அளவிலான கண்ணாடியை எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன அளவிலான கண்ணாடி கூட எடுத்துக்கோங்க. ரைட் சைடு பிள்ளையார் வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல் வச்சு கூட வச்சுக்கலாம். கண்ணாடியில் ஒரு பக்கமாக தங்கத்தினாலான ஒரு செயினை நான் தொங்க விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சுக்கலாம். நான் வெள்ளி குத்து விளக்கு வச்சுக்கிறேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு அதில் திரி போட்டு நெய் ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்தது நிரசம்பில் தண்ணி வச்சுருக்கேன். நல்ல தண்ணியாக எடுத்துகிட்டு அதில் வெறும் தண்ணியாக வைக்காமல் மஞ்சள் குங்குமம்னு நீங்கள் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். நான் 2 ஏலக்காய், பூ, கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து போட்டு வச்சுக்கிறேன். இந்த ப்ரிப்ரேஷன் எல்லாத்தையும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முத நாள் இரவே நான் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் காலையில் எந்திரிச்சு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு தாம்பாளத்தில் பழங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கனி காண்றதுக்கு மா, பலா, வாழை முக்கனிகள் சேர்த்து வைக்கிறது தான் ஐதீகம். உங்ககிட்ட அது இல்லாட்டியும் பரவாயில்ல, என்னென்ன கனிகள் இருக்கோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்க போயிடலாம். இந்த புத்தாண்டில் மஞ்சள் கலர் பழம், மஞ்சள் கலர் பூ, மஞ்சள் நிறத்திலான ஆடை, மஞ்சள் நிறத்திலான மங்களகரமான பொருட்கள் எது இருந்தாலும் வந்து அதை சேர்த்து வைக்கிறது ரொம்ப ஐதீகம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையும் வச்சுட்டு கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழம் ஒன்றாவது வைக்கணும். என்கிட்ட மாங்கனிக்கு பதிலாக காய் தான் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாமே தெரிகிற மாதிரி வச்சுக்கணும், அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு பார்க்க முடியும். அடுத்து ஒரு தாம்பாளத்தில் கல்லுப்பு, விரலி மஞ்சள், 1 ரூபா காயின் வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நவதானியம் வச்சுருக்கேன். நவதானியத்துக்கு பதிலாக பருப்பு, சின்ன சின்ன தானியங்கள் தனித்தனியாக வச்சுக்கலாம். கற்கண்டு, வெல்லம் ரெண்டுமே வச்சுருக்கேன். ஏதோ ஒரு இனிப்பு பொருள் கட்டாயம் வைக்கணும். அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச பொருள் எல்லாத்தையும் இதில் வச்சுக்கலாம். குன்றிமணி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறேன். இது போக சோழி, கோமதி சக்கரம், காதோல கருகமணின்னு மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச எது வேணாலும் இதில் வச்சுக்கலாம். நாம் வைக்கிற எல்லா பொருளும் கண்ணாடியில் பிரதிபலிக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். முன்னாடி வேறு எந்த பொருளும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. படி நிறையா பச்சரிசி வச்சு அதில் ஒரு காயின் வச்சுக்கிறேன். இந்த பச்சரிசியும் வெல்லத்தையும் சேர்த்து புத்தாண்டு அன்னைக்கு நம்ம சக்கரை பொங்கல் படைச்சலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சிடலாம். அடுத்து சாமி முன்னாடி முக்கியமாக மஞ்சள், குங்குமம், திருநீர் இதையும் வச்சுக்கணும். வெத்தலை பாக்கு வச்சுக்கணும். வாசனையுள்ள பூ எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் ரோஸ் பூ வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சள் கலரான பூ எது வேணாலும் கிடைச்சாலும் கட்டாயம் அது வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒரு தட்டில் பணம், சில்லறை காசு ரெண்டுமே வச்சுருக்கேன். எல்லாமே தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். அடுத்து தங்க நகை ஒன்று, வெள்ளி நகை ஒன்று வச்சுக்கிறேன். உங்ககிட்ட எது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணாடி முன்னாடி தெரிகிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
இது போக நவரத்னங்களில் நீங்கள் எது வச்சுருந்தாலும் அதையும் வச்சுக்கலாம். வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய பொருளில் நெய்யும் ஒன்று, அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா புத்தாடை எது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட புதுசாக வாங்கின மஞ்சள் தூள், புதுசாக வாங்கின கல்லுப்பு, தாலி, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், மங்களகரமான பொருட்கள் எது இருந்தாலும் கண்ணாடி முன்னாடி வச்சுட்டு நைட்டே ப்ரிப்பரேஷன்லாம் முடித்து வச்சுட்டு நீங்கள் நம்ம தூங்க போயிடணும். காலையில் கண் விழிச்சதும் இதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அன்றாட வேலைகளை தொடங்கணும். பூஜை அறை, ஹால்னு நீங்கள் எந்த இடத்த வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். கட்டாயம் ஒரு லைட் மட்டும் போட்டு விட்டுட்டு தூங்க போயிருங்க. காலையில் நீங்கள் எந்த டயத்துக்கு எழுந்திரிச்சாலும் முதல் வேலையாக வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எல்லா பொருளையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் இருக்க சாமி படங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அன்றாட வேலைகளை வந்து தொடங்கலாம். சித்திரை முதல் நாள் இதை பார்த்துட்டு அந்த நாளை துவங்கும்போது அந்த வருஷம் பூரா வளமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காலையில் எழுந்ததும் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா இந்த 5 முக குத்து விளக்கையும் வந்து ஏற்றிட்டு நம்ம வழிபட்டுட்டு இதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அரிசி, கல்லுப்பு எல்லாத்தையும் எடுத்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். லக்ஷ்மிக்கு உகந்த பொருள் எல்லாத்தையும் வந்து நம்ம பூஜை அறையில் இல்லாட்டி பீரோவில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசுன்னு 39வது வருடமாக தொடங்குது. இந்த வருஷத்துக்குரிய கடவுளாக சூரிய கடவுள் இருப்பாங்க. அதனால் காலையில் எழுந்ததும் சூரியனை வந்து வணங்கிட்டு அந்த நாளை தொடங்குறதுக்கு மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.